Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி உடச்சி ஊற்றுன முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, ரைஸு, அப்புறம் சப்பாத்தி, இது எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு, சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோங்க, அதை போட்டு 2 to 3 minutes வந்து வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன். 4-5 பல்லு பூண்டை வந்து போட்டு அப்படியே வணக்கிக்கோங்க. அதுலேயே ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் அரை ஸ்பூன் வந்து மிளகும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது ஓரளவுக்கு வணங்கின அப்புறமா 2 தக்காளியை வந்து கட் பண்ணி அதில் போட்டு தக்காளி கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இது இந்த அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதில் ஒரு 4-5 முந்திரி பருப்பை ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். ஸோ அதுக்காக தான் முந்திரி பருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். பேன் சூடான உடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு போடுங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வணக்குங்க.
இப்போ மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10 minutes மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த இதில் ஒரு 5 to 6 X வந்து ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு கப்பில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றுறேன். இப்படி ஊற்றுறதுனால முட்டை வந்து உடையாமல் வரும். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கிளறக்கூடாதுங்க, அப்படியே மூடி வைக்கணும். இல்லைன்னா கிளறினீங்கன்னா உடஞ்சிரும். அவ்வளோதாங்க, எல்லா முட்டையையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இது வேகிற டைமில் சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறோங்க. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, எதுவுமே உடையாம வந்திருக்கு. இப்போ இதை வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான உடைச்சி ஊற்றுற முட்டை கிரேவி ரெடி. வாங்க சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.